இந்த பிரசன்ன நாழி நிகழ்ச்சியில் பெயர் பாண்டியராஜன், பெயர் பாண்டியராஜ், வயது 37, ஊர் சிவகாசி, எதிர்காலம் எப்படி இருக்கும்? எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்குறாரு. எதிர்காலம்னு கேட்டிங்கன்னா தாய், தகப்பன், வண்டி, வீடு, வாகனம் இவங்களோட இருக்கிறேன், நல்லா இருப்பனா அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு சமமாக இருக்கக்கூடியது. குறிப்பிட்ட பிரசன்ன நாழி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்தை வைத்து அதற்கு அன்றைக்கு உண்டான பிரச்சனை அல்லது சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முடிப்பதற்கான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை கேள்வியாக கேட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். இப்போ இவருக்கு எதிர்காலம்னு பார்க்கும்போது சந்திரனும் புதனும் அஸ்தங்க தோஷத்தில் இருக்குது. அப்படி அஸ்தங்க தோஷத்தில் உட்காந்துருக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகுவனுடைய அமைப்பு இங்கே உள்ளே என்ட்ரி ஆகுது. அப்போ இவர் ஏற்கனவே இவருடைய வீட்டு நம்பர், அதாவது 9ஆம் நம்பரா அல்லது 8ஆம் நம்பரான்னு பார்க்கணும். இந்த ரெண்டு நம்பர் எண்ணில் வந்தாலே இவர் கட்டாயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நபர் தான் அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணிடலாம். அதே மாதிரி இவர் கூட முத்துப்பாண்டி, தங்கப்பாண்டி அப்படிங்கிற பேர்களோடு ஒரு தொடர்பில் இருந்தாரா லைனில், அதாவது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ இவர்களுக்கு நட்பு வட்டாரங்களையோ இருந்தாங்களான்னு பார்க்கணும். நம்ம அவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலையோ இவங்க சொந்தத்துக்குள்ளேயோ அம்பிகா, அபிராமி, அமுதா, முத்து, தேவி அப்படிங்கிற பேரெல்லாம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இந்த பேரெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இவர் கட்டாயமாக வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நல்லா வாழக்கூடிய ஒரு நபர் தான், செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. இவருக்கு என்ன ஒன்று அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்புனவங்க பூராமே கைவிட்டுருவாங்கன்னு அர்த்தம். அது யாரெல்லாம் இவர் ரொம்ப நம்புகிறாரோ அவங்க பூராமே கைவிட்டுருவாங்க. நல்லா பழகியவர்கள் கூட ஒரு 6 வருடம், அதாவது ஒரு நல்லா பழகியவர்கள் கூட ஒரு வருடம் 1.5 வருடம் நீடிக்கிறதும் நிலைக்கிறதுமே இது கடினமான ஒரு இது. இவர் அவங்க ஒதுக்குறாங்களோ இல்லையோ இவரே ஒதுங்கி போகக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டுரும் அப்படின்னு இதில் காமிக்குது. ஆக இவருக்கு எதிர்காலம் நல்லா ஒரு இதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு, நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு பௌர்ணமி அன்று இவர் அபிஷேகம் அர்ச்சனை செய்து கொண்டால் இவர் கட்டாயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஹலோ ஹலோ,
ஹலோ, வணக்கம். பிரசன்ன நாழி, சொல்லுங்கள்.
நாங்கள் சிவகாசிலேருந்து சபரிமாலா பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா.
என்னோட பையனுக்கு உங்ககிட்ட பேச வேண்டியிருக்குது.
என்னம்மா என்னம்மா?
என்னுடைய பையனுக்கு உங்ககிட்ட நாங்கள் கேட்குறோம்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள் சொல்லுங்கள். பையனுக்கு என்ன கேள்வி?
பையன் பிறந்தது சிவகாசி.
சரிம்மா.
அவர் சிம்ம ராசி, மக நட்சத்திரம்.
சரி சரி.
அவருக்கு எனக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேட்கணும்.
அதான் எதுவும் கேள்வி இருக்காம்மா அவருக்கு?
தொழில்
கேள்வின்னு எதுவும் இருக்கா பையனுக்கு?
என்ன
உங்களுடைய பையனுக்கு கேள்வின்னு எதுவும் இருக்கா?
என் பையனுக்கு நாங்கள் கேள்வி வந்து என்ன கேள்வி கேட்க போறோம், பையனுடைய தொழில் எப்படி இருக்கும், அவன் வீட்டுக்காரமா கல்யாணம் முடிச்சிருக்கேன் என் பையனுக்கு.
ம் சரி
முடிச்சு வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி 5 மாசம் ஆச்சு.
சரி.
அதான் தொழில் ரீதி எப்படி இருக்கு, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு அதை கேட்கறது.
பையன் பேருமா?
பையன் பேரு மாரீஸ்வரன்.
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 சரிம்மா. இப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்ட நேரத்திற்கு பிரசன்ன நாழி அடிப்படையில் பார்க்கும்போதுமா நீங்கள் ரிஷப லக்னத்தில் கேள்வி கேட்கிய.
ம். சரி.
அப்போ இப்படி கேள்வி வரும்போது உங்களுக்கு என்னென்னா, உங்களுக்கு இதில் 2-3 கிரகங்கள் சேர்க்கையினுடைய அமைப்பு. அதாவது இப்போ கண்ணாடி போட்டிருக்காங்க நம்ம வீட்டில் யாரும்?
வீட்லையா? வீட்டில் என் பையன் கண்ணாடி போடுவாரு.
ம் அதான், ஏன்னா இங்கே தெரியுது யாரோ கண்ணாடி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
இதில் இன்னொரு விஷயம், யாருக்கும் பல் ட்ரீட்மெண்ட்டோ அல்லது இப்போ தலையில் எதுவும் ஆப்ரேஷன் எதுவும் நடந்ததா?
சரி. பல் ட்ரீட்மெண்டா?
பல் ட்ரீட்மெண்ட்டோ அல்லது தலையில் ஆப்ரேஷன் எதுவும்?
என் பையனுக்கே பல்ல பிடுங்கிருக்கான், ஒரு பல்ல அடைச்சிருக்கான், ஓட்டை போட்டு ஓட்டை இருந்திருக்குன்னு. நான் பல்லெல்லாம் பிடுங்கிருக்கேன்.
அதான் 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 அதான். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு கட்டாயமாக எதிர்காலம் நல்லா இருக்குது அப்படின்னு தெரியுது.
ம். சரி.
அதே மாதிரி இப்போ இதில் இது எதுவும் கோயில் பக்கத்தில் இருக்கீங்களோ? கோயில் பக்கத்தில்.
ஆமா, முனியாண்டி வீட்டுக்கு முன்னால முனியாண்டி இருக்காரு.
ஆமாம், அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கட்டாயமாக நல்லா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு பக்கத்தில் உங்கள் மகனை அர்ச்சனை பண்ண அந்த கோவிலில் அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள்.
ம். அந்த கோயில் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால ஒரு சின்ன கூடம், அதை எல்லாரும் வச்சு கும்பிடுவாங்க. அங்க ஐயர் கிடையாது.
பரவாயில்ல பரவாயில்ல.
எல்லாரும்.
அது எவ்வளோ பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு உங்கள் மகன் ஒரு அர்ச்சனை அபிஷேகம் செய்து கொண்டால் நல்லா இருக்கும்னு இதில் தெரியுது.
ம்.
நீங்கள் அர்ச்சனை பண்ண முடியலன்னா நீங்கள் அபிஷேகமாவது பண்ணிக்கோங்க.
அபிஷேகத்துக்கு நம்ம எது பொருள் வாங்கி நம்ம உள்ள ஐயா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி கொடுத்தா இவருக்கு நல்ல வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது.
சரி, ரைட்டு, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ இவர் கூட விக்கின்னு சொல்லி யார் இருந்தாங்களா? விக்கி
இவர் கூட
விக்கி விக்கின்னு சொல்லி யார் இருந்தாங்களா? விக்கி
இருக்கான், பையன் இருக்கிறான்.
பையன் இருக்கு. அதான் இது நல்லா இருக்கு, இந்த ஜாதகம் நல்லா இருக்கு.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு
கட்டாயமாக ஒரு என்னம்மா
ஃப்ரெண்டு அந்த பசங்க.
அதுதான், இவர் கட்டாயமாக வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நல்லா வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் அதில் இருக்குது.
சரி, சந்தோஷம்.
ஆமாம், நீங்கள் அதில் எந்த ஒரு குறைபாடுமே அதில் இருக்கிற மாதிரி தெரியலை.
சரி.
ஆமாம், இவர் வருமானத்தை நோக்கியே போய்கிட்டு இருக்காரு
ஆமா, அது உண்மைதான்.
அவர்.
அவர் இன்சூரன்ஸ் கம்பெனியில வேலை பாக்குறாரு.
ஆமாம், அதான். எங்கம்மா?
இன்சூரன்ஸ் கம்பெனியில சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போறாரு.
அதான் சரி. வீட்டு பக்கத்தில் வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செய்கிறாங்களா வீட்டு பக்கத்தில்?
வீட்டு பக்கத்துல வண்டி வாகனம் தொழில் கொஞ்சம் தள்ளி இருக்குது, ஒரு 10 வீடு தள்ளி இருக்காங்க.
அதான் சரி சரிம்மா சரிம்மா.
வண்டி வாங்கிருக்காங்க. ஆமா.
நீங்கள் அந்த கோவிலுக்கு மட்டும் பண்ணிக்கோங்க, கட்டாயமாக நல்லாயிருக்கு.
சரி, அப்ப அபிஷேக பொருள் மட்டும் நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
கட்டாயமாக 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 கொடுங்க, நல்லாயிருக்கும்.
சரி. அதே மாதிரி பையன் வந்து இது பொண்ணு வந்து மருமக வந்து உத்திர நட்சத்திரம் சிம்மராசி அவ.
அதான் இதுக்கு வந்து நம்ம பிரசன்ன நாளைக்கு ராசியும் நட்சத்திரமாக தேவையில்ல.
சரி
உங்களுக்கு புத்திரஸ்தானம் எதுவோ அதை வச்சு தான் நம்ம பலன் பார்க்கணும். இப்போ புத்திரஸ்தானமாக எடுக்கும்போது உங்களுக்கு மருமக ஸ்தானத்துக்கு எங்கே வரும்னா கும்பமாகி போயிடும்.
சரி சரி.
அது கும்பமாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே சனி எப்படி இருக்காருன்னா வக்கர நிலையில இருக்கார். வக்கர நிலை அப்படின்னு சொன்னாலே மைனரை விட மருமக கொஞ்சம் பலமானவள், அதாவது இந்த குடும்பத்தை கேர் பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னு அர்த்தம்.
ம். சரி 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 சரி.
அதாவது குடும்பத்தை டேக்கர் பண்ணிக்கிறாங்க, எதனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தன்மை அவங்ககிட்ட இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட், சொல்றதெல்லாம் உண்மைதான்.
ஆமாம், அதே மாதிரி பிடிவாதம், அதாவது பிடிவாதம் அப்படின்னு சொன்னால் அவங்க நினச்ச காரியத்தை சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
கரெக்ட் கரெக்ட், நீங்க சொல்றது ரைட்டு தான், இதெல்லாம் உண்மைதான்.
ஆமாம், அதனால இது கட்டாயமாக நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு நம்பரு, அவர் வீட்டு நம்பரு 1ஆம் நம்பர் வருதா அல்லது 8ஆம் நம்பர் வருதான்னு பார்த்துக்கோங்க.
இப்போ என்னுடைய வீட்டு நம்பர் வந்து 136/1.
இல்லை, உங்கள் வீட்டு நம்பரில் உங்கள் மகன் வீட்டு நம்பர்.
என் மகன் வாடகை வீட்டுல இருக்கிறான், அந்த நம்பர் தெரியல.
அப்போ இந்த நம்பர் வராது, இந்த நம்பர் வராது.
சரி.
ஆமாம், அந்த சொந்த வீடு கட்டும் போது அந்த நம்பர் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடுமே உங்களுக்கு மார்ச்சுக்கு அப்புறமா அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவருக்கு இப்போ ஏற்கனவே தொழில் மாற்றம் நான் பண்ண போகிறாரா? தொழில் மாற்றம்.
தொழில் மாற்றம் இவர் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனில தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
சரி,
நாம இந்த 2 வீலர் 4 வீலர் இன்சூரன்ஸ் கம்பெனில வேலை பார்க்குறாரு, சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரு.
அதுதான் கேட்கேன் நான். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செய்வாங்க பக்கத்தில் பார்க்கலாம் கேட்டேன். ஆனால் இவரே வண்டி வாகன தொழில் இதெல்லாம் இருக்கார்.
ஆமா, அது உண்மைதான் உண்மைதான்.
அப்போ இவர் கட்டாயமாக அவருக்கு நல்லா இது பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்ட்ரா தொழில் எதுவும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு தெரியுது இல்லை. எக்ஸ்ட்ரா தொழில் அப்படின்னு சொன்னால்
ஆமா, எக்ஸ்மெண்ட் வேலை பாக்குறாரு. அந்த சைடு தொழிலும் நல்லபடியா ஓடுமா அப்படின்னு தான் ஒரு கேள்வி.
கட்டாயம் ஓடும், கட்டாயமாக நல்லபடியாக ஓடும். குமார்னு யாரும் கூட இருக்காங்கன்னு கேட்டுக்கோங்க, குமார்னு சொல்லி.
ஆமா, குமார் ஒரு பையன் இருந்தான், அது ஒரு பையன் தான், அது நமக்கு மயன் மாதிரி தான், ஃப்ரெண்டு தான் அவனுக்கும்.
கட்டாயமாக நல்லா இருக்கும் தெரியுது, கட்டாயமாக நல்லா இருக்கும்.
கட்டாயம் நல்லா இருக்கும் தம்பியோட எதிர்காலம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, எனக்கு எப்படி இருக்கு?
அது நீங்கள் இது பிரச்சனை இல்லை, நீங்கள் அடுத்த ஒரு கேள்வியை கேளுங்கம்மா அதை.
சரி, அடுத்து என்ன கேட்கலாம்? நாளை கேட்கலாமா?
ஆமாம், இது வந்து ஒரு நபருக்கு ஒரு கேள்வியை கேட்கலாம் நீங்கள்.
சரி, எங்க பையனோட பத்தி நாங்க கேட்டுக்கிட்டோம் டீட்டெயிலா.
ஆமாம்
சரி, ரைட்டு.
ஆமாம் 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 ஆமாம்
தம்பிக்கு வந்து பரிகாரம் வந்து அந்த ஐயா கோயில்ல வந்து அபிஷேக பொருள் என்னன்னாலும் வாங்கி நீங்க கொடுங்கம்மான்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ரைட்டு, செஞ்சிருவோம்.
சரிம்மா, ரொம்ப நன்றி.
வீட்டுக்கு முன்னால இருக்காரு, அவர் இருக்கிறனால நமக்கு நன்மை தானே.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.